மாலதி, நாற்பத்தி ஏழு, கோயம்புத்தூர். எனது மகள் பிளஸ் டூ தேர்வில் ஆயிரத்தி நூற்று ஐம்பதற்கும் சற்று மேலாக மதிப்பெண்கள் வாங்கினாள். அவளை டாக்டராக்க வேண்டுமென்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தேன். அவளோ மீடியா அல்லது சட்டம்தான் படிப்பேன் என்று அடம்பிடித்தாள். அவள் பாதையில்தான் விட வேண்டும் என்று மனசாட்சி சொன்னாலும் மகள் நமக்காக இந்த ஒரு முடிவை கடைசியிலாவது மாற்றுவாள் என்று நம்பினேன். அவளோ மாறவில்லை. எனக்கு பெரும் மன வேதனையாகிவிட்டது. பிள்ளைகளின் முடிவை ஏற்கின்ற மனப்பக்குவம் வர என்ன செய்ய வேண்டும்? எவ்வளவு முயற்சி செய்தாலும் என்னால் ஏன் முடியாமல் போகிறது? எனது தீர்மானத்திற்கும் அவளது தீர்மானத்துக்கும் இடையிலான இடைவெளி எக்கச்சக்கமான மன உளைச்சலுக்கு காரணமாக இருக்கிறது. இந்த மன உளைச்சலை களைவது எப்படி?
கோயம்புத்தூரிலிருந்து ஒரு தாய் தன் மகளின் எதிர்கால படிப்பை பற்றி எழுதியிருக்கீங்க. அவங்க டாக்டர் ஆக்கணும்னு நீங்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறீர்கள். சரி, தப்பு இல்லை. நல்லபடியான ஒரு தொழில், ஒரு ஒரு படிப்பு படிக்க வச்சு அவங்க முன்னேற்றத்துக்கு அதுதான் சரின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க, நல்லது. ஆனால் உங்கள் பெண்ணுக்கு அந்த டாக்டர் ஆகிறதுக்கு உண்டான அந்த ஒரு ஆசை இருக்கா? அதுக்கு உண்டான திறமைகள் இருக்கா? அந்த சப்ஜெக்ட்ஸ் புரிஞ்சு மார்க் வாங்கினா பத்தாது, அதில் ஒரு ஈடுபாடு வேணும். ஏன்னா டாக்டர்ன்றது வந்து ஒரு ஒரு கஷ்டமான தொழில், ஈஸி இல்லை. அது பிடிச்சி செய்யலைன்னா அவங்க தவறாக தான் செய்வாங்க. அதில் முழு ஈடுபாடோடு செய்யலைன்னா அவங்க கஷ்டம். ஏன்னா ரொம்ப வருஷம் படிக்கணும், நிறையா விஷயம் படிக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு பரீட்சையும் கஷ்டமான பரீட்சை. அதில் எதையுமே சாய்ஸில் விட முடியாது. ஏன்னா ட்ரீட் பண்ணுறப்ப நான் இதெல்லாம் படிக்கலை, ஸோ இந்த கேஸ் நான் பார்க்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஸோ அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. டாக்டராக படித்து முடித்து அது மேற்கொண்டு போஸ்ட் கிராஜுவேட் பண்ணணும்னா அதுக்கு உண்டான கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய சில கட்டாயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பன்னிரெண்டு வருஷம் அந்த படிப்பு ட்ரைனிங் அப்படின்னு போகணும். உங்கள் பெண்ணுக்கு அந்த ஆசை இல்லை, அந்த விதமான எண்ணம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதோ சும்மாக்கான காலையில் சேர்த்து விட்டோம் அப்படின்றது இல்லை. அந்த பத்து பன்னிரெண்டு வருடம் உங்கள் பெண் இந்த படிப்பில் வந்து முழுசாக மூழ்கி தெரிஞ்சுக்கிட்டு வளர்ந்து வரணும். அதன் பிறகுதான் அவங்க இன்னும் டாக்டராக இருந்து தொழில் செய்து நல்ல பேரை வாங்கி நல்ல நல்லபடியாக பேஷண்ட்ஸ் எல்லாம் சரியாக போய் அவங்களும் நல்லா சம்பாதிச்சு அவங்க வாழ்க்கையில் நல்லபடியாக வருது. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, சும்மாக்கான தெரிஞ்சால் போய் ரெண்டு பாட்டு கற்றுக்கிட்டு நான் சும்மா வீட்டில் நவராத்திரிக்கு பாடுறேன் அப்படின்ற மாதிரி இல்லை. இது வந்து சீரியஸாக பாட்டு கற்றுக்கிட்டு பெரிய கச்சேரியில் போய் பாடுற மாதிரி. அதுக்கு வந்து உழைக்க வேண்டிய உழைப்பு எக்கச்சக்கம். ஸோ உங்கள் பெண்ணுக்கு அந்த விதமான எண்ணம் இல்லைன்னா தயவு செய்து கட்டாயப்படுத்தி சேர்க்காதீங்க. நீங்கள் சேர்த்து அவங்க சந்தோஷம் இல்லாமல் இருந்து, அதில் ஈடுபாடு இல்லாமல் இருந்து, அவங்க திண்டாடி அதில் சரியாக வராமல் போகிறப்ப அவங்களும் கஷ்டப்படுவாங்க, அதை பார்த்து பார்த்து நீங்களும் கஷ்டப்படுவீங்க. எனக்கு தெரிந்த பல பேர் இது போல் மெடிக்கல் காலேஜ்லேயோ இல்லை இன்ஜினியரிங் காலேஜ்லேயோ இல்லை வேறு ஏதோ படிப்புலையோ சேர்ந்து அதை செய்ய படிக்க முடியாமல் அதில் விடவும் முடியல. சில நேரங்களில் இந்த படிப்புகளுக்கெல்லாம் நீங்கள் ஒரு பெரிய அளவில் முதலீடு செய்ய வேண்டியிருக்கலாம். ஐயோ இவ்வளோ பணம் போட்டோமே அப்படின்ற கவலை உங்களுக்கு இருக்கலாம். அப்பா அம்மாவுக்கு இவ்வளோ பணம் செலவழிச்சிட்டோமேன்ற கவலை உங்கள் பெண்ணுக்கு இருக்கலாம். ஸோ இது போல் பல குழப்பங்கள் வரும். கொஞ்சம் தயவுசெய்து உங்கள் பெண்ணோட பேசுங்க. கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தில் உங்கள் பெண் இருக்கிறாங்க, அது நல்லது. நல்லபடியாக படித்து நல்லா முன்னேறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் உங்கள் பெண் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்சதை கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சது என்னன்றதை சொல்லுங்கள். அவங்களால இதை செய்ய முடியாது அப்படின்னு ரொம்பவுமே கண்டிப்பாக சொன்னாங்கன்னா தயவு செய்து ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வைக்காதீங்க. ஓகே.